தமிழறிஞர், ஒப்பற்ற தமிழறிஞர் அண்ணன் பெருங்கவிக்கோ அவர்களை அவர்களுடைய தொண்ணூறாவது அகவையிலே நான் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறேன். இன்றைய தினம் அவர்களுடைய இந்த நாளினை, பிறந்த நாளினை முன்னிட்டு மிகவும் உருப்படியான ஒரு காரியத்தை நமது அன்பு புதல்வர்கள் சேர்ந்து இதை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஐயா பேரிலே ஒரு கல்லூரி என்பது வரலாற்றிலே நிற்கக்கூடியதாகவும் நிலைக்கக்கூடியதாகவும் நிச்சயம் எதிர்காலத்திலே திகழும் என்பதில் ஐயமில்லை. அந்த பணிக்கு ஏற்கனவே அவர்கள் நன்கொடை பெற்றிருக்கிறார்கள், இடத்தை பெற்றிருக்கிறார்கள். மேற்கொண்டு அவர்களுக்கு தேவை இருக்கிறது. அந்த தேவைகளுக்கெல்லாம் இங்கே வந்திருக்கின்ற அத்தனை அறிஞர் பெருமக்களோடு என்னுடைய பங்களிப்பும் இருக்கும். நிச்சயம் எனக்கு தெரிந்த பெரிய அறிஞர்களிடமும் பண வசதி படைத்த செல்வந்தர்களிடமும் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்து இந்த முயற்சி வெற்றி பெறுவதற்கு எல்லா வகையிலும் நான் துணை நிற்பேன் என்று இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொண்டு, கொஞ்சம் உடல்நலை குறைவினால் நான் விடைபெற்று செல்ல வேண்டியிருக்கிறது. உங்கள் அனுமதியோடு அண்ணன் அண்ணன் அவர்கள்.
இல்லை தம்பி, நீங்கள் அந்த அரை மணி நேரம் இல்லை, அரை மணி நேரம் அப்புறம் இது
ஆமாம் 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 ஆமாம்.
அவருக்கு ஒரு ஆசீர்வாதம்.
தெரியுதாப்பா? இது எல்லாரும் தெரியுமா?
என்ன, அவருக்கு ஒரு
எல்லாம் தெரியும், நீங்க போடுங்க போடுங்க போடுங்க. அப்படியே பொன்னாடையே வாங்கி கூட்டுங்க.
அவருக்கு அவருக்கு கொடுத்துட்டு
இது உலகமெல்லாம் போகும்.
ஆ, கூட்டத்தோட நோக்கத்தையே குலைக்கிறீங்க.
அவருக்கு போட்டோ இல்லை, போட்டோ இல்லை.
கூட்டத்தோட நோக்கம்
பெரும மரியாதைக்குரிய பெருங்கவிக்கோ அவர்களுக்கும் அண்ணன் திருவள்ளுவன் அவர்களுக்கும் கவிராசர் அவர்களுக்கும் எனது வணக்கம். மற்றும் வந்திருக்கிற தமிழ் அறிஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மகிழ்ச்சி. நான் ஒரு தொடர்பு
ஒரு சிறப்பான முயற்சி. தமிழ் சார்ந்து ஒரு மற்றும் ஒரு கல்லூரியை காணப்போகிறோம் என்ற மகிழ்வு எனக்குள்ளே இருக்கிறது. என்னை பொறுத்தவரை இந்த ஒரு ரூபாய் திட்டத்தை
கவி வாப்பா,
இல்லை, எடுத்துக்கிட்டு இருக்கோம்,
கருத்து சொல்றாரு.
கல்லூரி திட்டத்தை
எடுத்துக்கிட்டு இருக்கோம், நாங்கள்
ம்
கல்லூரி திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு ரூபாய்ன்னு சொன்னீங்க.
எடுத்துக்கிட்டு இருக்கோம், எல்லாம் எடுத்துக்கிட்டு
இப்போ ஒரு ரூபாய் தாளே வழக்கொழிந்து போய்விட்டது. ஒரு ரூபாய் அந்த நாணயமும் கிட்டத்தட்ட காணாமல் போய் கொண்டிருக்கிறது. ஆகவே அதை ஒரு ஐந்து ரூபாயாவோ பத்து ரூபாயாவோ நிர்ணயித்தால் நலமாக
வாங்க கவிக்கு.
ஐந்து கூட இல்லை, பத்து தான்.
இருக்கும் என்பது ஆமாம், அப்படி நிர்ணயித்தால் நலமாக இருக்கும் என்று.
இல்லை ஐயா, ஜி, இப்போ நம்ம மின்னணுல தான் பே பண்ண சொல்கிறோம். அதில் ஒரு ரூபா கொடுக்க முடியுது, காசாக கேட்கல நாங்கள்.
இதில் சாதாரண மக்களும் பங்கு பெற வேண்டும்.
ஆமாம், ஒரு ரூபா
ஆகவே அதனால மின்னணு வந்து சின்ன கீழே
உட்காரு
இல்ல இல்ல, ஒரு
இருக்கிறவங்க
இல்லை இல்லை, நான் எதுக்கு அதாவது
ரூபாங்கிறத சொல்றத நீங்க ஒரு கோடி கூட சொல்லலாம்.
அதுக்கு மேலே
நீ இல்லை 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 சொல்கிறேன். நான் ஏன் வந்து அதை சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன்,
தம்பி.
வணக்கம் அண்ணே, உட்காருங்க
நன்கொடையாக வாங்கணும்னா அது கணக்கு இல்லாமல் போயிடுது.
உட்காருங்க.
இவர் தான் கொடுத்துருக்காருன்றது அது அது இருந்தால் கூட நம்ம அவர்கிட்ட வாங்கி நம்ம யாராவது அதை பதிவு செய்யணும்.
சரி, அது என்ன
அவரை
எடுத்துறீங்களா?
நன்றி.
அந்த மக்களாக இருந்தால் கூட பத்து பேரையும் ஒரு வாங்கி அதை பதிவு செய்யணும். அதுக்காக தான் இந்த பதிவு, அந்த அந்த அவங்களுடைய ஆர்வம் தான் அதில் முக்கியம் இருக்கணும்.
எல்லார் பங்களிப்பும் இருக்கணுன்ற அப்படின்ற நோக்கம்.
ஆமாம்,
மகிழ்ச்சி.
உலக மகா கவிஞர்
ரெண்டு மணி ரெண்டு நிமிஷம்.
சேதுராமன் அவர்களே, மதிப்பிற்குரிய தமிழ் பணி ஆசிரியர் திருவள்ளுவர் அவர்களே, கவி கவியரசன் அவர்களே, அறிஞர் பெருமக்களே, ஒரு நல்ல ஒரு முயற்சி. வாழும் கவிஞர் நூ நூறாண்டையும் கடந்து வாழ் வாழ்ந்து எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் கவிஞருக்கு ஒரு ஒரு அவருடைய பெயரில் ஒரு கல்லூரி வர வேண்டும் என்பது ஒரு உண்மையிலேயே ஒரு பாராட்டுக்குரிய ஒரு அந்த வரலாறு இல்லை. மறைந்த பின்பு செய்கிறார்கள், அது வேற. இப்போ பக்தவச்சன நினைவு அறக்கட்டளையில் இருக்குது, செங்கு செங்குந்தர செங்கல்வராயன் என்ன பச்சையப்பன் கல்லூரி, இப்படியெல்லாம் இருக்கிறது. அதுபோல் பெருங்கவிக்கோ வா மு சேதுராமன் கலைக்கல்லூரி இல்லை என்ன கல்லூரி என்று வருவதற்கு நாம் ஒவ்வொரு தமிழ்ச்சங்கமும் அதில் முக்கிய பங்கெடுத்து கொள்ள வேண்டும். அப்படி பங்கெடுத்து கொள்ளுகிற பகுதியில் தலைநகர் தமிழ்ச்சங்கமும் புலவர் சுந்தரராசனும் உறுதுணையாக இருப்போம், நானும் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி இந்த ஒரு நல்ல வாய்ப்பினை ஏற்படுத்திய அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி இந்த நிறுவனம் விரைவில் தோன்றுவதற்கு கவியரசன் எல்லா பணிகளையும் செய்வார், அந்த ஆற்றல் பெற்றவர் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
அது அவர் எடுக்கட்டும். தமிழ் வாழ்க, தமிழ் மகன் வாழ்க. இப்போது முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நாள் வந்து இந்த இவருடைய புத்தகங்களெல்லாம் வந்து அங்கீகரிப்பதற்காக பல தடைகள் எல்லாம் இருக்குது. ஒரு நூலகம், அந்த நூலகம் வந்து எங்கே எல்லாரும் பெருந்தன்மையோடு யாரும் வைக்க போகிறதில்ல. இவருடைய ஆரம்பிக்கக்கூடிய அந்த கல்லூரியில் இவருக்குன்னு ஒரு நூலகம், மற்ற கல்லூரியிலேருந்து இந்த கல்லூரி என்ன வகையில் வேறுபடும் அது பார்க்கணும். நிறைய முடியாதவங்க இருக்காங்க. அந்த குழந்தைகள் யாருன்னு கேட்டிங்கன்னா ஸ்பெஷல் சைல்டு, அப்புறம் கேன்சரால் பாதிக்கப்பட்ட நடந்த குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. அவங்களாம் நார்மல் ஸ்டேஜுக்கு வந்து படிக்கிறாங்க. அது மாதிரி இதில் ரொம்ப முக்கியமான விஷயம்னா நிறைய இந்த கோவில் சம்மந்தமான விஷயங்களை பற்றி ஒரு சின்ன செய்தி சொல்லிட்டு இதுக்கு போகிறேன். இப்போ பாருங்கள், இதில் ஒரு கியூஆர் கோட் இருக்குது. உங்களுடைய கூகுள் பே எல்லாம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்களேன். தளபதி, கூகுள் பே திறங்களேன். உங்கள் கூகுள் பே திறங்களேன்.
இருக்கு இருக்கு.
திறங்க சும்மா இல்லை, சின்ன விஷயம்.
நாங்கள் எனக்கு விருப்பம் கிடையாது.
அதை ஸ்கேன் பண்ண உடனே நீங்கள் ஒரு ரூபா போட்டிங்கன்னா அதுக்கு தான் டெஸ்ட் மணின்னு பேர். இப்போ உதாரணத்துக்கு அந்த கல்லூரி கட்டுறதுக்கு ஒரு முப்பது லட்சம் வேணும், ஒரு முந்நூறு கோடி வேணும், நூறு கோடி வேணும்னு வச்சுங்க. ஒன்றுமே வேண்டாம், நீங்கள் ஒன்றும் பெருசாலாம் பண்ண வேண்டாம். இதை கொண்டு போய் காட்டினீங்கன்னா அவருக்கு அது நேராக போயிடும். அவர் பேர் இந்த ஒரு ரூபா அது போயிடும்.
ஏன் கேட்டீங்கன்னா இந்த டிஜிட்டல் பரிவர்த்தனத்துல செயற்கை நுண்ணறிவு தான் செயல்பட போகுது. அதுக்கு பேர் ஏஐன்னு பேர், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மெகாவர்ஸ்னு ஒன்று வந்திருக்கு. இப்போ இவர் பேரை சொன்னாலே பணம் போகும், அந்த மாதிரியெல்லாம் வந்துருச்சு. அது எதற்காக செயல்படுத்துகிறோம் என்பதும் மற்ற கல்லூரியிலேருந்து என்ன வித்தியாசப்படுகிறது, இந்த மாதிரியான முடியாத மற்றும் தகுதியற்ற குழந்தைகளை படிக்க வைக்க அந்த கல்லூரி உதவி உதவுமானால் இதுதான் உலகத்துல தலை சிறந்த கல்வியா இருக்கும். இந்த ஆக்ஸ்போர்ட்ல வந்து இவருடைய பேர் அங்க போய் சேர்ற மாதிரி இருக்கும். இவருடைய நோபல் பரிசு பெறுவதற்கு இது உதவியாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு, இதுல என்னுடைய சிற்றறிவுல பேரறிவு எல்லாத்தையும் நிறைய நான் பயன்படுத்தியிருக்கேன். இதுல ரொம்ப அதிகமா பயன்படுத்துவேன். அதுல உங்களையெல்லாம் வெற்றி பெறுவதற்கு முயற்சி பண்ணுவேன் என்று கூறிக்கொண்டு, இப்ப தளபதி இருக்காங்க, அவர் ஒரு இசைத்துறையில இருக்காங்க, அவர் ஒரு இசைத்துறையில இருக்காங்க. இந்த இசை எப்படி போய் அருகாமையில நிக்குது ஒருத்தர்கிட்டங்கிறதுக்கு நான் தொண்ணூத்தி ஆறுல இருந்து இருக்கேன். இப்ப நான் என்னுடைய பிள்ளைகள் மற்றவங்களாம் அதுல நல்லா இருக்காங்கன்னா அது ஒரு துறை, இதெல்லாம் இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்கன்னா இவர் ஒரு துறை. இந்த துறையில இந்த கல்லூரி இவருக்கு வரக்கூடிய இந்த வெகுமதி எப்படி பெறுவது என்பது கல் கவி சொன்னதுதான் கரெக்டு. ஒரு கூகுள் பே ஒரு நம்பர் போட்டு அவருடைய அட்ரஸ் போட்டுட்டு போட்டா நம்பருக்கும் அதுக்கும் சேர்ந்து போயிடும். மிக சிறந்த அற்புதமான திட்டம் இது. வந்து குறைஞ்சபட்சம் எல்லா ஸ்கூல்லையும் போய் இந்த மாதிரியான ஒரு கல்லூரி வருது. எதிர்காலத்துல நீங்க தான் படிக்க போறீங்க. உங்களுடைய பங்களிப்பு ஒரு கமரக்கட்டாய் மிட்டாய் சாப்பிட்றது நிறுத்திட்டு ஒரு ஒரு ரூபா போடு, அவ்வளவுதான்.
ஆ ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
நானே கை தட்டுறேன்.
இப்போ நிதி நிதி இதுக்கு எப்படி நிதி திரட்டுறது?
இதுதான், வேற ஒண்ணுமே பேச்சு இல்லை.
அது அதான் நிதி.
கல்லூரி நிதி, அவ்வளவுதான்.
இப்போ ஐயா ஐயா சொன்னதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நிதி தான் சும்மா நீதி மட்டும் பேசிட்டே இருக்கு.
கணபதி ஐயா சொன்னார் பாருங்க, தலைநகர் தமிழ் சங்கத்தில் நமக்கு எப்படி உதவி பண்ணுவோம், அந்த மாதிரி நீங்கள் நம்ம பங்களிப்பு என்னன்றது தன் அன்பு கூர்ந்து.
வரிசையா சொல்லிட்டு இருக்காரு, அமைதியா இருங்க.
ஏன்னா ஆனால் நம்ம இது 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 எல்லாத்தையும் நான் எழுதி எழுதி வச்சிருக்கேன்.
நம்ம கன்சியூமே பண்ண முடியாது சார், நேரா அது போயிடும் கல்லூரிக்கு.
நம்ம பங்களிப்பு, அது உங்கள் பங்களிப்பு நீங்கள் என்ன செய்ய முடியும், நம்ம அதிலிருந்து தான் நம்ம அடுத்த இடத்துக்கு போக முடியும். இப்போ பங்களிப்பு கொடுக்க முடியலன்னா நம்ம அடுத்த இடத்துட்டு வேறு இடத்துல போகணும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா இதில் வந்து செயல் வீரர்கள் தான் முக்கியம். அதில் நாம் ஆமாம் ஆமாம் ஒன்று பேர் ஒன்று ஒன்று பேர் உங்களை நீங்கள் எத்தனை பேருக்கு வாங்கி தர முடியும்?
இல்லை, பெஸ்ட் ஸ்கீம் இந்த ஒன் ருபி தான். ஒன் ருபி ஸ்கீம்.
ஒரு ரூபா வாங்கி.
நான் இப்போ சென்னையில் ஷெனாய் நகரில் என்னுடைய மகளோட வசித்து வருகிறேன். அண்மையில் ஒரு மூன்றாண்டு காலமாக அவரை தூரம் இருந்து நான் அறிந்தவன். மணியம்மையார் அரங்கில் ஒரு விழா நடந்த பொழுது என் பேராசிரியர் சோதிவாணனை சந்திக்க விரும்பி சென்ற பொழுது அவரை நம்முடைய பெருங்கவி அவருடைய தரிசனம் எனக்கு கிடைத்தது. அவர் என் வாழ்த்து பெற்றேன். தொடர்ச்சியாக அவருடைய தொடர்பில் இருக்கிறேன். அது என்னுடைய வாழ்க்கையில் கிடைத்த ஒரு பெரிய பேராக கருதி மகிழ்கிறேன். ஒரு வகையில் சுற்றி வளைத்து பார்த்தால் அவர் எனக்கு உறவினராகிறார்.
உட்காருங்க.
அவருக்கு நான் உறவினர். அது அவருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியும், ஓரளவுக்கு தெரியும். ஏனென்று கேட்டால் அவருடைய சமுதாயத்தில் என்னுடைய நெருங்கிய உறவினர் மனவினை தொடர்பு இருக்கிறார்கள். அந்த வகையில் நான் பேறு பெற்றவனாவேன். ஏனென்று சொன்னால், இருபதாம் நூற்றாண்டு தமிழ் வரலாற்றில் நம்முடைய கவிக்கோ அவர்கள் பெயர் யாரும் மறைக்க முடியாது. அவர் வாழும் காலத்திலேயே தொண்ணூறு அகவை நிறைகிற பொழுது ஒரு கல்லூரி, கலை அறிவியல் கல்லூரி, பொறியியல் கல்லூரி வேண்டாம். ஏனென்று கேட்டால் அந்த நிலைமைகள்லாம் நமக்கு தெரியும். கலை அறிவியல் கல்லூரி அமைத்தால் சிறப்பு. அதுவும் வ உ சி கல்லூரி என்ற பெயரில் தூத்துக்குடியில் இருக்கிறது. எனவே தென் மாவட்டத்திலே அவர் பிறந்த ஒரு நல்ல ஒரு சிற்றூரில் அது அமைவது மிகவும் சொல்லுங்கள் நல்லது, மகிழ்ச்சி.
நான் அங்கே படித்தேன், நான் அங்கே படித்தேன். விஓசி காலேஜ், விஓசி காலேஜில் படித்தேன். ஆ
அங்கே பெரிய திருவடி என்று ஒருவர் இருந்தார், டிஎஸ் பெரிய திருவடி. அவர் என்னுடைய தந்தையார், தமிழறிஞர், அவருக்கு நண்பர்.
சரி.
சரி, அதாவது என்னுடைய கருத்து நிதி பற்றி எல்லாம் சிறந்த முறையில் கூறினார்கள். நிதி திரட்ட முனைகிற பொழுது தமிழகம் அயலகத்தில் இருக்கிற எல்லா தமிழ் அமைப்புகளுக்கும் நம்ம இந்த குழு ஒரு வேண்டுகோள் விடுக்கலாம். ஒன்று. ரெண்டு, அயல் நாட்டில் இருக்கிற தமிழ் அமைப்புகளுக்கும் வேண்டுகோள் விடுக்கலாம். அவருடைய சீர்மையெல்லாம் சொல்லி விளக்கமாக அது இணைத்து வட அமெரிக்க தமிழ்ச்சங்கம், அதில் ஏற்கனவே எங்கே அவர் கவி கவியரசன், அவருக்கு கவியரசனுக்கு தெரிந்தவர்கள் யாராவது இருக்கக்கூடும்.
கவி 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 கவியே அவர் அதில் பொறுப்பில் இருந்தவர்.
தெரியும் தெரியும் அவருக்கு தெரியும்.
வட அமெரிக்க தமிழ்ச்சங்கத்தில் என்னுடைய உறவினர் ஒருவர்,
ஐயா ஐயா மன்னிக்கணும். நான் நான் ஐயா ஐயா மன்னிக்கணும். நான் கேட்கறது நீங்கள் என்ன பங்களிக்கலாம், அவங்கவுங்க இல்லை, நேரமே இல்லை நமக்கு, ரெண்டு நிமிடம் தான்.
இருங்க இருங்க, இல்லை இல்லை அது இல்லை, என் கருத்து ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். என்னுடைய கருத்து, கவியரசனுக்கு ஏற்கனவே வட அமெரிக்க தமிழ்ச்சங்கம் தொடர்பு இருக்கும்.
அவங்கவுங்க தன்னுடைய பங்கை தயவு செய்து.
அவங்க எல்லாம் தெரியுங்க.
ஏன்
எனவே அவங்க மூலம் சொன்னால் என்னுடைய உறவினர் ஒருத்தர் அதில் தொடர்பில் இருக்கிற முசௌரியில் அவர் முன்னாள் தமிழ்ச்சங்க தலைவராக இருந்தவர்.
உங்க ஆ ஆ அவ்வளோதான்.
அவர் மூலம் அவங்கள தொடர்பு கொண்டு
ஆ
பேரு
ஒரு அளவுக்கு நிதி திரட்ட முடியும்.
பேர் ஐயா, அவர் பேர் சொல்லுங்க ஐயா. ஐயா
ரெண்டாவது,
இல்லை, அவர் பேரு
அவர் பேர் சொல்லுங்க, அவர் பேர் சொல்லுங்க.
அவர் பெயர் பிருத்திவிராஜ்.
பிருத்திவிராஜ். சரி, நான் முடிச்சுக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
பிருத்திவிராஜ் முன்னாள் முசௌரி தமிழ்ச்சங்க தலைவர்.
சரி சரி. ஆ
அவர் அந்த வட அமெரிக்க தமிழ்ச்சங்கத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்சவர்,
ஆ அந்த அந்த மாதிரி நீ நீங்கள் என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்லுங்கள்.
இருங்க, உங்களுக்கு தெரிஞ்சவர்கள் வட அமெரிக்க தமிழ்ச்சங்கம் இருப்பாங்க.
ஜென்ரலாக நமக்கு தெரியும்.
அந்த ஃபெட்னா என்னமோ சொல்கிறாங்க.
ஆ ஆ ஐயா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
அது மூலம் அவங்கள நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா ஒரு கணிசமான நிதி வருவதற்கு வாய்ப்பு.
உங்களால். ஆ
அது என்னுடைய பங்களிப்பாக இருக்கும்.
ஆமாம், அதுக்கு உங்களுக்கு நம்ம நான் என்ன செய்ய முடியும்?
ஏன்னா அவருக்கு நான் மோட்டிவேட் பண்ணி சொல்லுவேன், அவர் அங்கே கனெக்ட் பண்ணுவார், ஒரு நிதி வருவதற்கு வாய்ப்பு.
ஆமாம். ஆ அதான் அதான் அவ்வளோதான்.
ஏன்னா இதில் என்னன்னா, இவரை பற்றி நான் சிலருக்கு தெரியாது. சிலர் பணம் வச்சுருப்பாங்க. எல்லாருமே பணம் சில மனசு இருக்கும், கொடுக்க மாட்டாங்க. மனசு இருக்காது, பணம் இருக்காது, மனசு இருக்கும். அதனால் நம்ம அதை ஒருங்கிணைப்பது பெரிய சவால். அந்த வகையில் நம்ம சிறு துளி பெருவெள்ளம் என்ற அளவில் மனிதர்களை தொடர்பு கொண்டு இவருடைய அருமை பெருமை சொல்லணும். அதே மாதிரி திருப்பத்தூர், நாமக்கல் போன்ற பகுதிகளில் நீங்கள் தொடர்பு கொள்கிற பொழுது என்னை தொடர்பு கொண்டால் நான் ஒரு அளவுக்கு வசூலித்து கொடுக்க முடியும்.
நீங்கள் ஆ அவ்வளோதான்.
போதும்.
நாமக்கல் நாமக்கல் இதுக்கு ஐயா.
ஏனென்று கேட்டால் அங்கு அங்கு பெரும் கொடையாளர்கள் இருக்கிறார்கள்.
ஆ சரி. ஆமாம், அவ்வளோதான். ஆ ஐயா இன்னொரு இடம் சொன்னீங்க, நாமக்கல், இன்னொன்று
குறைஞ்சது பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. குறைஞ்சது பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க ஒரு பஸ் ஓனரே.
திருப்பத்தூர்.
நாமக்கல், திருப்பத்தூர்.
அப்படிப்பட்டவர்களை நம்ம தொடர்பு கொள்ளணும். ஒரு பத்து பேர் கிடைச்சா ஒரு கணிசமான தொகை கிடைக்கும். இந்த நாமக்கல், திருப்பத்தூர்லேயும் இந்த கல்வி, திருப்பத்தூர்னா வடார்பேட்டை, எனவே அதை அந்த நேரத்தில் என்னை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று கூறி இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி தெரிவித்து அமர்கிறேன்.
ஆமாம், அவ்வளோதான். ஆமாம் வடார்பேட் திருப்பத்தூர். ஆமாம், அவ்வளோதான். நன்றிங்க. நாமக்கல் திருப்பத்தூர்.
அன்பார்ந்த சகோதரர்களே,
ஒழுங்கா எடுப்பா சேகர்.
இருங்க இருங்க இருங்க.
எல்லா புகழும் இறைவனுக்கு.
ஆ ம் ஆமாம்.
நம்முடைய மூத்த திருமகன் ஐயா அவர்களை போற்றி மகிழ்கின்றோம். இந்த தருணத்தில் ஒரு கல்வி கூடத்தை ஏற்பாடு செய்வதற்கு முனைந்து செயல்பட்ட அவருடைய குழந்தைகளுக்கு, குழந்தைகள் தான் அவங்க, குழந்தைகளுக்கு நம்ம மனமார்ந்த நன்றினை செலுத்தி இந்த கல்வி சாலை மேலும் மேலும் உன்னத நிலையை அடைய வேண்டும். ஏனென்று சொன்னால் இவ்வளவு வயது வயதில் இருந்தால் கூட அந்த கல்வி கூடத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே ஏற்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இப்போது வந்தது மகிழ்ச்சி தான் என்று கூறிக்கொள்கின்றேன். அடுத்தது, நான் ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கின்றேன். அந்த புத்தகம் ஐயா அவர்களுடைய பார்வைக்கு கொடுத்திருக்கின்றேன். அது மிக சிறப்பான ஒரு புத்தகமாக அமைந்திருக்கின்றது. அந்த புத்தகத்தின் வழியாக வரக்கூடிய அதனுடைய லாபகரமான ஒரு ஒன்றை இந்த கல்வி சாலைக்கு நான் என்னால் முடிந்த அளவு அது ப-, பல்வேறு இடங்களில் அந்த புத்தகத்தின் வாயிலாக வரக்கூடிய எ-, எண்ணற்ற பொருட்களையும் அந்த உதவி தொகைகளையும் அளிக்க நான் கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன் என்று இந்த தருணத்தில் கூறிக்கொள்கின்றேன்.
ஆ ஐயா, அது அது ஒன்று. இப்போ எனக்கு எனக்கு ஒரு சின்ன த தவறுதல் நினைக்காதீங்க.
ஆ.
இப்போ நம்ம ராமநாதபுரம் தானே, நம்ம நம்ம ராமநாதபுரத்தில் இந்த ஒரு ரூபாய் எத்தனை நண்பர்கள்ட்ட வாங்க முடியும்?
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு திருநெல்வேலி அண்ட் ராம்நாடும் எங்களுடைய சொந்தம் தான்.
திருநெல்வேலி ஐயா, திருநெல்வேலியா? ஆமாம், சொந்தம் தான்.
அதில் கிட்டத்தட்ட ஒரு எ-, எங்களுடைய ஒரு நூறு நண்பர்கள் இருக்கின்றார்கள்.
அவ்வளோதான், நூறு நண்பர்கள்.
ஆமா, நூறு நண்பர்கள்.
அந்த நூறு பேர் இப்போ நம்ம இப்போ உங்கள்கிட்ட இருந்து நூறு பேர், அந்த நூறு இன்னொரு நூறு, அவ்வளோதாங்க ஐயா.
ஆமா, ஆமா, நூறு அப்படியா போயிடும்.
இதுதான் நம்ம நினைக்கிறோம்.
ஆமா, ஆமா,
அந்த அந்த நூறு, அவங்க நூறு ரூபா, அந்த நூறு பேரை நீங்கள் எனக்கு கொடுத்தீங்கன்னா போதும்.
ஆமா, கண்டிப்பா, கண்டிப்பா.
நான் பேசுகிறேன், ஒவ்வொருத்தரும் நான் பேசுகிறேன்.
ஆமா,
ஒரு ரூபா போட்டு அவங்க இன்னொரு ஒருத்தர் சொன்னால் போதும்.
சரி,
அப்படித்தான் நம்ம திட்டத்தை உருவாக்க முடியும்.
சரி,
இது ஒன்று, நீங்கள் ஒன்று வந்து ஒரு லட்சம் பேருக்கு சமம்.
சரி, கண்டிப்பா.
சரியா? இப்போ நீங்கள் பத்தாயிரம் கொடுக்குறீங்க, ஐயாயிரம் கொடுக்குறீங்க, அது தனி.
அது தனி கண்டிப்பா, அது வேற விஷயம்.
நீங்கள் பெருந்தனவான், அது வேற. ஆனால் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, அந்த ஒரு ரூபா உங்கள்கிட்ட இருந்து எப்படி அது விரிந்து பரவணும், இதுதான் இயக்கம்னு சொல்கிறது.
ஆமா, ஆ, கண்டிப்பா, கண்டிப்பா,
இப்போ நீங்கள் நீங்கள் நான் உங்கள்கிட்ட முதலே சொல்லியிருக்கேன், ஆண்டவனே பெரியவன்.
ஆமா, கண்டிப்பா,
அந்த ஆண்டவன் ஆணையா நினச்சி அதை பண்ணணும் நீங்கள் ஐயா.
கண்டிப்பா செய்யலாம். அது ஒரு பெரிய ஒரு கல்விக்கூடமாக இருந்தாலும் இருந்தாலும் அது ஏழை எளிய மக்களுக்கு வந்து போய் சேரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்க வேண்டும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதன் வழியாக அந்த ஏழை எளிய மக்கள் வந்து பயிற்சி பெறக்கூடிய ஒரு தொழில் கூடமாக அமைய வேண்டும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வொகேஷனல் எஜுகேஷன் அது வந்தால் தான் அந்த கல்வி வந்து சிறப்பு பெறும் என்பதை இந்த தருணத்தில் கூறிக்கொண்டு ஆசைப்பட்டு ஒரு சின்ன ஒரு ரெண்டு லைனும் பாரு.
அங்கே அவருக்கு ஒரே ஒரு வரி மட்டும் படிங்க ஐயா.
ஆ, இதயம் என்ற கூட்டமைப்பால் இறைவன் நம்மை எல்லாம் ஒருங்கிணைத்தான். கருணை கொண்ட க-, நெஞ்சமெல்லாம் காலத்தால் ஒன்றுபடுவோம். உள்ளமென்ற நோக்கம் எல்லாம் ஒருங்கிணைத்து செயல்படுவோம். ஐயா வாமுசே அவர்கள் காலத்தா காலம் எல்லாம் நினைத்திருப்போம்.
சோர்வு என்று தோன்றாமல் ஐயா சோம்பல் இல்லாமல் வாழ்ந்து விட்டார் என்று கருதாம் காரியத்தில் ஈடுபட்டார்.
ஐயா போதும். அடுத்து
நேர்மை என்று சொல்லிக் கொண்டே நேர்மையாக வாழ்ந்து விட்டார். அமைதி என்று நிலை பெறவே உலகில் ஆனந்தத்தால் மகிழ்வடைந்தார். நேரம் என்று கருதாமல் உலகில் நேர்மையாக வாழ்ந்து விட்டார். இந்த கொள்கை பிடிப்பு என்றைக்குமே வாழ்கவே வளர்கவே.
ஐயா
நாள் விழாக்களிலே கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைந்திருக்கிறேன், ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறேன்.
ஆ, நல்லது, அருமை. அவங்க இது நேரம் இல்லை,
அவர் அவருடைய நூறாவது ஆண்டு பிறந்த நாள் விழாவிலையும் அவருடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று ஆசையுள்ளவன். நல்ல ஒரு அவருடைய பேரிலே கல்லூரி என்பது பெருமைக்குரியது. கல்விக்காக அமையக்கூடிய இந்த இதிலே நான் செல்வத்தை சேர்த்ததை விட ஆட்களை சம்பாதித்திருக்கிறேன். அவர்களெல்லாம் மிகப்பெரிய செல்வந்தர்கள். அதிலேயும் இது போன்ற பொதுநலத்திற்கு வாரி வழங்கக்கூடிய வள்ளல்கள் ஐயாவுக்கே தெரியும். கேட்காமலே வழங்கக்கூடிய நண்பர்களை பெற்றிருக்கிறேன். நிச்சயமாக என்னுடைய பங்கும் ராமாயணத்திலே அணிலுக்கு இருந்த பங்கு போல என்னுடைய பங்கும் அமையும்.
ஐயா அனுமார் ஐயா இங்க வந்து ஒவ்வொருத்தரும் அனுமார் அணில்னு சொல்லாதீங்க, அணில்கள் பின்னாடி வருவாங்க.
இல்லை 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 ஜாம்பவான்கள்லாம் இல்லை இல்லை ஜாம்பவான்கள்லாம் இருக்கிறாங்க.
நீங்கள் நீங்கள் தான் அனிமார்கள் சுக்ரீவர்கள்.
ஆனால் நான் ஒரு அணிலை போல நிச்சயமாக இந்த இதற்கு என்னால் முடிந்த அனைத்து அவருடைய இதற்கு உடன் இருந்திருக்கிறேன்.
ஐயா இப்ப நீங்க எந்த மாவட்டம் ஐயா நீங்க?
நான் சென்னை தான்,
இங்க சென்னையில் இருக்காருப்பா.
சென்னை.
சென்னை
சொந்த ஊரு
திமுக முக்கியமான ஆளு.
இல்லை, சிதம்பரம்.
சொந்த சிதம்பரம்.
சிதம்பரம்
இப்ப சிதம்பரம் மாவட்டத்தில் நம்ம ஆள் இருக்கப்பா இருங்கப்பா,
இல்ல, இங்கேயே இருக்காரு அவரு.
இங்கே இருக்காங்க.
கொஞ்ச நேரம் இருங்களேன்ப்பா.
இல்லை இல்லை
இல்லை, அந்த மாவட்டத்தில் ஒருங்கிணைக்கிறதுக்காக.
ஆ சரி சரி இல்லை தெரிஞ்சு ஆட்டை தெரிஞ்சுக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
அதனால அதில் அது அது ஐயாவுக்கு தெரியும்.
ஏன்னா இது வட்டம் தோறும்னு நினைக்கிறோம். சரி
கல்லூரி அமைப்பதென்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய செய்தி. எங்களுடைய திருக்குறள் இலக்கிய கழகம் முடிந்த வரையில் இந்த அமைப்புக்கு நன்கொடை வழங்கும் என்று கூறி விடைபெறுகிறேன்.
ஐயா இல்லை.
நம்ம அமைப்பு நடத்துகிறோம், அதன் மூலமாக என்ன செய்ய முடியுமோ சார்.
ஆ
நான் எங்கே வெளியெல்லாம் போக முடியாது.
ரொம்ப நன்றி. வணக்கம் வணக்கம். கருத்து விட இல்லை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல மாங்காடு கவிக்குள் கவிஞர் மன்றத்தில் ஐயா தலைமை தாங்கியிருக்காங்க என்பதை நான் இந்த நேரத்தில் நினைவு கூறுகிறேன். தமிழ் சங்கம் வைத்திருக்கிறோம். முப்பத்தி ஏழு ஆண்டு காலம் மாங்காட்டிலே கவிக்குயில் கவிஞர் மன்றம் என்ற ஒரு அமைப்பு வைத்திருக்கிறோம். அதன் மூலமாக ஐயாவின் பெயரில் ஒரு அறக்கட்டளை, கல்வி அறக்கட்டளை கல்லூரி என்பது மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க செய்தியாகும். அது செயல் வடிவமாக வந்தால் பலர் பயனடைவார்கள். வரலாற்று சிறப்புமிக்க செய்தியாக அது மாறும். அந்த தொடர்பில் கல்லூரி நடப்பதற்கு, கல்லூரி செயல்படுவதற்கு ஆயத்த பணிகள் எங்களுடைய அமைப்பின் சார்பாக நாங்கள் செயல்படுவோம். உங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்களோ எங்களால் முடிந்த தமிழறிஞர்கள் மூலமாக திரட்டி நான் தருவேன் தருகிறேன்.
இந்த இந்த ஒரு ரூபாய் எத்தனை பேருக்கு நம்ம நம்மளால் வாங்க முடியுங்க?
அதை விட அதிகமாக பண்ணலாம்.
இல்லை இல்லை மினிமம் குறைந்தபட்சம்.
மினிமம் எங்கள் அமைப்பில் எங்கள் அமைப்பில் நாற்பது பேர்கள் இருக்காங்க, தமிழறிஞர்களே இருக்கிறாங்க.
ஆ போடுங்க நாற்பது பேர்.
நாற்பது பேர்கிட்ட ஒரு ஒரு ரூபாய் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கேட்போமே.
இல்லை அதை விட ஆமாம், அப்புறம் வந்து நாற்பது பேர் இன்னொரு நாற்பது பேர் சொல்லணும். அதான் ஆமாம்.
அது மூலமாக நம்ம வாங்கி அதை திரட்டி தருவதற்கு நான் ஐயாவின் சார் கோரிக்கை வைப்போம்.
அதாவது அதாவது அதாவது
அது மூலமாக நிதி தருகிறார்களோ கட்டி தருகிறார்களோ என்கின்ற செய்தி அவர்கள் முடிவெடுக்கட்டும்.
அது அவங்க
பிறகு நாம் கருத்து மாறி கூட நாம் செயல்படலாம் என்று ஒரு கருத்தை வைக்கிறேன்.
இல்லை, ஒரு கல்லூரி வேணும்னு நம்ம கேட்டோம்னா ஒரு நிலம் கொடுக்கணும், ஒரு அமௌண்ட்டும் நம்ம கொடுக்கணும் அப்படின்றது ஒரு ரூல் இருந்தா
ஆமாம் ஆமாம்.
அது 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 செல்ல
இருக்கு. கல்லூரி வேணும்னா
இல்லை அதெல்லாம் ரொம்ப ஐயா சொல்றது ஐயா தெளிவா சொல்றாங்க.
செல்ல அது நிறைவேற்ற நெருங்க நெருங்க.
அதுக்கு தான் இப்ப நம்ம
அந்த அந்த அதுக்கு இந்த நன்கொடையை பயன்படுத்தி.
ஆ, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அதுதான், அது நெருங்க நெருங்க அது செய்திகள்.
ஏன்னா நம்ம நம்ம கீழே போனா நம்ம சரியா புரியுது. அது என்ன பிரச்சனைனா, இப்ப நம்ம கீழே இப்ப நெருங்க நெருங்க அரசுன்றது வந்து இப்ப எல்லாரும் கேட்பாங்கன்னு சொல்லுவாங்க.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சென்னை
ஆ, ஐயா, ஐயா, ஐயா.
காலம் கடந்து அஹ், இந்த மாதிரி ஒரு ஐயா பேர்ல ஒரு கல்வி நிறுவனத்தை தொடங்குவதற்கு அஹ், முயற்சி செய்கின்ற அவருடைய புதல்வர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லி, அதற்கு அஹ், உங்களுடைய அந்த வே- எதிர்பார்ப்புப்படி அஹ், விழுப்புரம் மாவட்டத்தில் அஹ், பெருவாரியான உறுப்பினர்கள் மூலம் அஹ், இந்த அஹ், கல்வி செயல்பாட்டுக்கு நிதி கிடைக்க நான் துணை நிற்பேன் என்று இந்த நேரத்தில்
ஐயா, நிதி மக்கள் மக்கள் வளம்.
ஆ, மக்கள் ஆமா, கண்டிப்பா.
வந்து ஒரு ஆறாசிரியர் ஆசிரியராக வேதாந்த க கல்லூரியில் என்று வேதாந்த சங்கம் என்று அதில் தான் நாங்கள் வந்து நன்னூர்லேருந்து எல்லாம் கற்றுக்கணும். இதை வந்து மறக்க முடியாது.
ஓல்ட் ஸ்டூடெண்ட்.
அதான் அதான், அதே நான் இப்போ இங்க வந்து பார்க்கின்ற பொழுது கவியரசனை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன்.
முன்னாள் மாணவன்.
இதை போன்று ஒருவர் இருப்பதுதான், அது மேலை நாட்டில் இருந்து கொண்டு ஒரு தந்தைக்காக இது செய்வது ஒரு பெரிய சிறப்பு. அதிலே ஒரு அறிக்கை கொண்டு வா, அதிலே ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு பாருங்க, என்னுடைய சொந்த நிலத்தை நான் அளிக்கிறேன் என்று. இதுதான் அது முதல் வெற்றி, முதல் வெற்றி.
ஐயா, உண்மையிலே அது மனைவி.
இருக்கட்டும், மனைவினாலும்
அதே போல என்னுடைய என்னுடைய மரியாதைக்குரிய உடன்பிறவா சகோதரர் நம்முடைய வள்ளுவர் அவர்கள், அவர் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் மற்றவர்களை போற்றுவதிலும் மற்றவர்களை அழைத்து பேசுவதிலும் ஒரு அவருக்கு ஒரு தனி பாணி இருக்கு.
மனைவியே சொன்னா
அதே போல இங்க வந்து எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் என்னை வந்து வாமச ஐயா வந்து மறக்க மாட்டார். சின்ன போல இருந்து எங்களை வந்து அரவணைச்சு ஒரு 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 தந்தையை போல எங்களுக்கு இருப்பார். ஆகவே என் தந்தையை போல இருக்கின்ற இவருக்கு எப்படி எந்த விதத்திலும் நான் வந்து உடன்பட்டவனாக இருக்கிறேன். நான் அரிமா சங்கத்தை சார்ந்தவன். என்னுடைய வாமுச வள்ளுவருக்கு தெரியும். அந்த அரிமா சங்கத்தின் மூலமாக எவ்வளவு தொகையை நாங்கள் திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் நிச்சயமாக திரட்டி இந்த கல்வி பணிக்கு சேவை செய்கின்றவர்களையும் பார்த்து அதிலும் நான் ஒரு தொகையை திரட்டி தருவேன். இதோடு மட்டுமல்ல, அண்ணன் சொன்னது போல ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் திட்டம் வந்து ரொம்ப முக்கியமான திட்டம். இதுல வந்து நம்ம ஒவ்வொரு கவியரங்கத்தில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நாற்பது கவிஞர்கள் வராங்க. ஒவ்வொரு மாறுபட்ட ஒவ்வொரு கவியரங்கத்தையும் நான் போய் சேர்ந்து கொண்டிருக்கிறோம். ஏறத்தாழ அந்த கவியரங்கத்திற்கு வருகின்ற கவிஞர்களை பட்டியலிட்டு பார்த்து, பட்டியலிட்டது போல நம்முடைய ஐயா நம்முடைய சாமி சொன்னாரு, அவர் சொன்னதை போல அந்த ஒரு ஈகோட்ல நம்ம ஒரு ரூபாய் வாங்கி ஒரு ரூபாய் வசூல் செய்து அந்த கவிஞர்களிடத்திலே நாம் செய்தோம் என்று சொன்னால், கவிஞர்கள் மட்டுமல்ல, நமக்கு தமிழறிஞர்கள் இருக்கிறார்கள், ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், மாணவர்கள் இருக்கிறார்கள், கல்லூரியிலே பணியாற்றுகின்ற எத்தனையோ உடன் பிறந்தவர் இருக்கிறார்.
இருங்கப்பா. அருமை, அருமைங்க. கரெக்ட், அவ்வளோதான். ஆமா, ஆமா, அருமை அருமை அருமை.
ஏன் என்று சொன்னால் ஐயாவுடைய சேவை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எனக்கு வந்து நேரம் பத்தாது.
ஆமா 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 ஆமா, சேவை வேணாம், அது தெரிஞ்சது தானே நமக்கு.
ஏன்னா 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 வந்து அவர் வந்து கல்விக்காக நிறைய பண்ணியிருக்கார். கல்வி சேவை எடுத்தோம்னா அவர் அந்த வேதாந்த சங்கம்
ஐயா, நீங்க உட்காருங்க ஐயா.
வாங்கய்யா.
ஏன் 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 இவரை கூப்பிடுறீங்க?
நந்தன், நந்தன்,
வேணாம் ஐயா, நீங்க உட்காருங்க, நீங்க மட்டும் போயிட்டு வாங்க.
நந்தன்,
அப்ப நீங்க வாங்க.
நீங்க வந்தா நீங்க வாங்க.
நந்தன், நீ வாங்க. உணவு இருக்கு, சாப்பிடாம போயிடாங்க. இங்க வாங்க நந்தன், உணவு இருக்கு.
ஐயா, ஐயா.
ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு வரலாறு.
ஆமா ஆமா,
அங்க சிந்தாரிப்பேட்டில் நாங்கெல்லாம் வந்து சின்ன சிறுவனாக இருக்கின்ற பொழுது இவர் வந்து அதுக்கெல்லாம் வந்து பணமே வாங்கினது கிடையாது. மற்றவர்களுக்கு எதையுமே எளிதாக சொல்லுவதிலே ஒரு வல்லவர். இன்னைக்கு வந்து நாங்கெல்லாம் வந்து இவ்வளவு தூரம் நான் ஒரு ஐயா நிகழ்ச்சி இது வரைக்கும் தொகுத்து சொன்னா அவருடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக இருக்கிறது. என்னை வந்து எந்த துறை உனக்கு விருப்பமோ அந்த துறை போயிடுன்னு முதல்ல இருந்தே சொல்லி இருப்பார். ஆகவே தான் இதை போன்ற ஒரு நல்ல உள்ளங்கள் நம்முடைய மரியாதைக்குரிய கவியரசர் இதுல வந்து பங்கு பெற்றிருப்பது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியா இருக்குது. ஆண்டவரையும் வள்ளுவரையும் பார்த்த நாம் கவியரசனுடைய பங்கும் நமக்கு தேவை. அவர்
மத்தல ஆ வேணாம், அது வேணாம் சங்கம்
வேதாந்தத்தை படிச்சிருப்பாரு.
அதான் சொல்றேன், அதை அது சொல்றேன்.
ஐயா, நம்ம அந்த அந்த வழிநாடு ஆ நம்ம அது அது போல சொல்றாங்க.
ஏன் என்று சொன்னால் நீங்கள் எடுக்கின்ற அனைத்து முயற்சியிலும் நிச்சயமாக சிந்தைவாசன் அவர் இருப்பேன் என்று சொல்லி ஒவ்வொரு முறையும் நாங்கள் அதாவது நம்முடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களை சந்திக்கின்ற பொழுது யார் யாரெல்லாம் வந்து கூட்டின்னு போறாரோ எங்க என்னை வந்து நிச்சயமா அவர் அழைக்காமல் இருக்க மாட்டார்.
அந்த அந்த கல்லூரி. சரி.
தேர்தலுக்கு முன்பாக கூட, கலைஞர் இறப்பதற்கு முன்பாக கூட இறுதியாக சந்தித்தவர்கள் நாங்கள் தான் இருக்கக்கூடும்.
ம்
அந்த வகையில் நிச்சயமாக முதல்வரை சந்திப்போம், நம்முடைய கோரிக்கை அளிப்போம், நம்முடைய தமிழ் வழி கல்வியை நாம் கொண்டு வருவோம்.
ம் அழைப்போ ஆ கொண்டு வருவோம்.
அந்த கல்லூரிக்கு தமிழ் வழி கல்வியாக அது அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நான் கொடுக்குறேன் அப்படின்னு அவர் சொன்னார்.
ம்
அதை நம்ம இந்த இது கூட பயன்படுத்திக்கலாம்.
ஆமாம், கல்லூரி நிதியை பயன்படுத்துகிறோம்.
ஆமாம், அதே போல் நானும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அந்த இதுக்கு தரேன்.
பெருங்குடையாளர் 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 ஆரம்பிச்சாச்சு.
அந்த ரெண்டு பேரும் சொல்லுங்க.
நன்றி நன்றி நன்றி.
சொல்லணும்,
ஆமாம், அதாவது
சரியா போட்டீங்களா?
ஆ போட்டு எடுத்து.
சேகர்.
நன்றி நன்றி நன்றி.